இலவசம் என்ற சொல் இந்த நிலத்தில் இல்லாது ஒழிக்க வேண்டும். இலவசத்திற்கு என் மக்கள் கையேந்துகிற போது தன்மானத்தை இழக்கிறார்கள். மானத்திற்காக உயிரை விட்ட இனத்தின் மக்கள் 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் மிக்சிக்கும் கிரைண்டருக்கும் கையேந்தி நிற்பதா? அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமை நிலையில் என் மக்களை வைத்தது யார்? அந்த ஆட்சி அதிகாரங்களை தகர்த்து இலவசம் பெற வேண்டிய நிலையில் இல்லாமல் என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்கிற உயர்ந்த கனவோடு இந்த களத்திற்கு வந்தோம். கற்றறிந்த பிள்ளைகள் உலக அரசியல், உள்ளூர் அரசியல், அறிவியல், புவியியல், உயிரியல் எல்லாவற்றையும் வாசித்து நேசித்தவர்கள். எல்லாவற்றையும் Marx, Lenin, Engels, Ingersoll, Socrates, Plato, Aristotle, Fidel Castro, Che Guevara, Ho Chi Minh, Lenin, Stalin எல்லாருடைய தத்துவ கோட்பாடுகளை, புத்தன், பூலே, அண்ணல் அம்பேத்கர் எல்லாவற்றையும் வாசித்து நேசித்த பிள்ளைகள். அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்றார் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர். நேசித்து நிற்கிற பிள்ளைகள் புதிய ஒரு கோட்பாட்டை வகுத்தோம். மாற்றம் என்பது மானுட தத்துவம், மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்ற மகத்தான கோட்பாடு மார்க்சின் கோட்பாடு. புரட்சி என்பது என் உடன் பிறந்தவர்களே ஒரு தலைகீழ் மாற்றம், ஒரு தலைகீழ் மாற்றம். புரட்சி என்பதை நம்மால் நிகழ்த்த முடியுமா? முடியும். ஒவ்வொரு மனிதனும் தன் உள்ளங்கைகளால் அன்றாடம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். சடைமுடியோடு இருக்கிற உங்களை நீங்கள் அழகு நிலையத்துக்கு சென்றால் அழகாக முடியை விட்டு அழகுபடுத்தி அனுப்புகிற செயல் புரட்சி செய்பவன் புரட்சியாளன். வெறுங்காலோடு நடக்கிறீர்கள், கல்லும் முள்ளும் குத்துகிறது, சுடுகிறது, காலுக்கு செருப்பு தைச்சு தருகிற செயல் புரட்சி என்றால் தைத்து தருகிற செயல் புரட்சி, அந்த செய்பவன் புரட்சியாளன். நீங்கள் மூக்க பிடித்துக் கொண்டு கொட்டுகிற குப்பையை மூழ்கி எடுத்து ஒருவன் சுத்தம் செய்கிறான் என்றால் செயல் புரட்சி செய்கிறவன் புரட்சியாளன். நீங்கள் நடப்பதற்கு கடும் பாறையை உடைத்து நொறுக்கி பாதை செய்து தருகிற செயல் புரட்சி என்றால் செய்கிறவன் புரட்சியாளன். பசியோடு இருக்கிற உலக மக்களுக்கு உழைத்து உழைத்து ரத்தத்தை வேர்வையாக சிந்தி கண்ணு மொழி பிதுங்க கண்ணச்சதை தொங்க வெயிலிலே மழையிலே காஞ்சி நனைஞ்சு உழைச்சு உழவர் குடி உலகத்திற்கு உணவு தருகிறானே, அந்த செயல் புரட்சி செய்கிறவன் புரட்சியாளன். நாள்தோறும் எத்தனை புரட்சியாளர்களை நீங்கள் கடந்து நடந்து செல்கிறீர்கள் என்பதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். புரட்சி என்பது ஒவ்வொரு மனிதனும் தினந்தோறும் நிகழ்த்தக்கூடிய ஒன்று. அப்படிப்பட்ட புகழ்ச்சியை நீங்களும் நிகழ்த்தலாம். என்ன, இதுவரை இருந்த கேடுகட்ட பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய, தூய அரசியலை இந்த நிலத்திலே தன்னலமற்று உண்மை நேர்மையுமாக மக்களுக்கு உழைக்கிற நல்ல அரசியலை உருவாக்கி நல்லாட்சியை மலரச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், யாராருக்கோ ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகிக்கிட்டோம்.
மாற நான் வேற என்ன ஊர, இந்த நில மாற நான் வேற என்ன ஊர. ஓட்டு போட போற அம்மா, ஓட்டு போட போற அப்பா, ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளிவாங்கி சின்னம், உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளிவாங்கி சின்னம். மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு, மாற்றம் வரணும் பாரு. நாட்டு மக்கள் நல்லா இருக்க நோக்கம் இருப்பதாரு, அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏன் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும். மாறுவோம், மாற்றுவோம். மானமிக்க என் தமிழ் சொந்தங்களே, நம்பி நிற்கிற உங்கள் பிள்ளைகளின் கைகளை இறுக பற்றி எங்களை வலிமைமிக்க அரசியல் கட்சியாக மாற்றுவோம். என் தம்பி ஜெகதீசன் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும்.
செய்யறத நாங்கெல்லாம் வாழ்க்கை பூரா போராட வேண்டியதா இருக்கு.